சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்ட்டு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குதுங்க.
Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மொறுமொறுப்பான ஒரு ரிப்பன் பக்கோடா வந்து எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரிப்பன் பக்கோடா செய்யறது வந்து ரொம்பவே ஈஸிங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபிங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம ரிப்பன் பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து இதில் 2 கப் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். ரெண்டாவது கப் அரிசி மாவுங்க. மொத்தம் 2 கப் சேர்த்திருக்கோம். 1 கப் கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. 1 ஸ்பூன் எள்ளு, அரை ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த மஞ்சத்தூள் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு கலருக்காக சேர்த்துறோங்க. 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் உப்பு. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்க்காம இந்த மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த அரிசி மாவும் கடலை மாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க. இப்போ நல்லா மாவு வந்து மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து ஒரு 4 பல் பூண்டு வந்து நல்லா தட்டிட்டு தண்ணி வந்து வடிகட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். உங்களுக்கு பூண்டு வாசம் பிடிக்காது அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த பூண்டு சேர்த்தணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா வெது வெதுப்பான எண்ணெய் வந்து இந்த குளிக்கரண்டியில் ஒரு 1.5 கரண்டி சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. மாவு கலக்கும் போதே இந்த பெருங்காய வாசம், பூண்டு வாசம் எல்லாமே சூப்பராக வருதுங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. நம்ம மாவு எடுத்து அதே கப்பில் தான் தண்ணியும் அளந்து எடுத்துருக்குறோங்க. இது வந்து தண்ணி எவ்வளோ நம்மளுக்கு பிடிக்குது அப்படிங்கிறத நம்ம மாவு பிசைஞ்சிட்டு பார்க்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க.
மாவு பார்த்திங்கன்னா நம்ம இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சிருக்கோங்க. அதாவது இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணால் அப்படியே ஸ்மூத்தாக கை உள்ளே போகணுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சுற்றுறதுக்கும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு பக்கோடாவும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா முறுமுறுன்ட்டு இருக்குங்க. இதுக்கு தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து 1 கப் அளவு தண்ணியும் அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் எக்ஸ்ட்ராவும் நம்ம சேர்த்திருக்கோங்க. இருக்கட்டும். இன்றைக்கி நம்ம ரிப்பன் பக்கோடாவுக்கு இந்த ரிப்பன் பக்கோடா அச்சு தான் சேர்த்து போகிறோங்க. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா 2 வர மாதிரியெல்லாம் அச்சு இருக்குங்க. நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இதை வந்து இன்றைக்கி நம்ம சேர்த்திக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம ஆயிலெல்லாம் அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. முறுக்கு பிடிக்கும் இந்த அச்சுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஆயில் அப்ளை பண்ணிட்டோங்க. நம்ம மாவு எடுத்து சேர்த்திக்கலாம். நம்ம ஸ்பூனில் எடுத்து சேர்த்திட்டோம்னா வசதியாக இருக்குங்க, கையிலெல்லாம் பிடிக்காது. இந்த மாதிரி ஸ்பூனில் சேர்த்திக்கலாங்க. ஸ்பூனில் சேர்த்திட்டோம்னா ஒவ்வொரு டைமும் நம்ம போய் கை கழுவிட்டு இருக்க வேண்டியது இருக்காதுங்க. இந்த அளவுக்கு ஒரு 3/4 குழல் சேர்த்திட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இதுக்கான மேல் மூடி போட்டாச்சுங்க. அவ்வளோதான். நமக்கு எண்ணெய் சூடானதே நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ரிப்பன் பக்கோடாவுக்கு நம்ம ஒரு கடாய் வச்சுட்டோங்க. எண்ணெய் விட்டு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் சுற்றிக்கலாங்க. அடுப்பு வந்து எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. சூடானதுக்கப்புறம் நான் வந்து மீடியமில் தான் வச்சுருக்கேன். இப்போ நல்லா இது வெந்துட்டு கொஞ்சம் மேலே அப்படியே வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து நம்ம திருப்பி விடலாம். இல்லைன்னா போட்டு ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி விட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த ரிப்பன் பக்கோடாக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இருக்குங்க. அதாவது ஓலை முறுக்கு, ரிப்பன் பக்கோடா, சீவல், இந்த மாதிரி இதுக்கு வந்து நிறைய பேர் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, அடுத்து இனி ஒரு பேட்சும் சுற்றிக்கலாங்க. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. ரெண்டாவது பேட்சும் நல்லா வெந்து வந்துடுச்சுங்க, எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாங்க. ரிப்பன் பக்கோடா எல்லாமே நல்லா சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் மேலாப்பில் போட்டிருக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது அப்படியே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இப்படியே முழுசு முழுசாக இருக்குது இல்லைங்களா? இது வந்து அப்படியே லைட்டாக நம்ம உடச்சி விட்டுக்கலாங்க. பாருங்க, கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குங்க. நம்ம வாயில் வச்சா போதுங்க, அப்படியே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஈஸியான பலகாரம்னா அது இதுதானுங்க. இதை வந்து இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்க.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.